இன்றைக்கி நம்ம வீட்டில் சுவையான ரொம்ப டேஸ்டான ஒரு ellu podi, அதாவது இட்லி பொடி, இட்லி தோசைக்கு சாப்பிடக்கூடாது தான். எங்கள் சவுத்து சைடில் இதை எள்ளு பொடின்னு சொல்லுவாங்க. நம்ம இது இட்லி பொடின்னு சொல்லலாம். இது இட்லி தோசை சாதத்துக்கு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். இது பண்ணுறது ரொம்ப ஈஸி. இது இப்போ எப்படி பண்ணணுங்கிறது பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த எள்ளு பொடிக்கு என்னென்ன தேவைங்கிறது பார்க்கலாம். நான் வந்து ஒரு 150 எள்ளு எடுத்திருக்கேன். அதுக்கு காரத்தை வந்த வரமிளகா, நீங்கள் உங்கள் காரத்தை வந்தபடி எடுத்துக்கோங்க. நான் இவ்வளோ கார மிளகா எடுத்திருக்கேன். அதுக்கு மல்லி, முழு மல்லி வந்து ஒரு 2 ஸ்பூன், ஃபுல் ஸ்பூன் 2 ஸ்பூன் எடுத்திருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை, பூண்டு, கொஞ்சம் புளி, இது கூட உப்பு தான் சேர்க்க போகிறோம். இப்போ இதெல்லாம் வறுத்து நம்மளால் எடுத்துக்கிடலாம். வறுத்து எடுத்துக்கிட்டு இதை எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். ஆன் பண்ணியாச்சு. ஒரு பாத்திரத்தை அடுப்பு வைக்கலாம். முதல்ல கருவேப்பிலையை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை நல்லா கொஞ்சம் கிறிஸ்பியாக வர்ற வரைய இதை ரோஸ்ட் பண்ணிக்கிடலாம். கருவேப்பிலையில் பச்சை இது இருக்கக்கூடாது, அதாவது சரியாக வறுபடாமல் இருக்கக்கூடாது. எப்போ நீங்கள் கருவேப்பிலை நீங்கள் இட்லி பொடிக்கு அரைச்சாலும் அதே மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இந்த கருவேப்பிலை ஆல்மோஸ்ட் வறுபட்டுருச்சு. இது கூட நம்ம எடுத்து வச்ச இந்த மல்லியை சேர்த்துக்கிடலாம். இந்த மல்லி லேசாக வறுபட்ட உடனே வரமிளகாயும் இதில் கூட சேர்த்துக்கிடலாம். இப்போ எல்லாம் சேர்ந்து இன்னும் கொஞ்சம் வறுபடட்டும். கொத்தமல்லி வறுபட்டுருச்சு. இப்போ எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு வந்து லேசாக தான் வறுக்கணும், ரொம்ப கருக ஆகக்கூடாது. ரொம்ப கருகுனா கசக்கும். அதனால் இப்போ எல்லாம் ஒரு விதம் வறுபட்டதுக்கப்புறம் கடைசியில் நம்ம எள்ளு சேர்த்துருக்கோம். எள்ளு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வறுபடட்டும். இது நல்லா சத்தம் கேட்குது. இப்போ எள்ளு நல்லா பொரிஞ்ச உடனே தட்டிட வேண்டியதான். இப்போ கேஸ் அமுத்திடலாம். கேஸ் அமுத்தியாச்சு. இதை ஒரு தட்டில் தட்டிடுவோம். தட்டில் தட்டியாச்சு. இதை ஆறட்டும். நல்லா ஒரு 10 நிமிஷம் நல்லா ஆறட்டும். நல்லா ஆறணுன்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைக்கலாம். நம்ம எடுத்து வச்சுருக்க பூண்டும் புளியும் பச்சையாக தான் போட்டு அரைக்க போகிறோம். மொதல் இதைத்தான் ஒரு சுற்று போட்டு நல்லா அரைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் தான் பூண்டும் புளியும் கடைசியில் சேர்க்கணும். இப்போ இதை ஆறட்டும். நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கிடலாம். மிக்சி ஜாரில் முதல்ல இந்த வறுத்து வச்சதை மட்டும் நம்மளால் சேர்த்துக்கிடுவோம். அதுக்கப்புறம் இதை கொஞ்சம் அரை விட்ட பிறகு தான் நம்ம புளி பூண்டு உப்பு எல்லாம் சேர்க்க போகிறோம். இப்போ முதல்ல இதை அரைச்சி கொண்டு வருவோம். இது இருக்கட்டும்.
இப்போ இதை அரைச்சி கொண்டாந்தாச்சு. இந்த அளவுக்கு அரைப்பட்டிருக்கு. நம்ம முதல்ல புளி பூண்டெல்லாம் போட்டோம்னா இது இவ்வளோ அரையப்படாது. ஏன்னா கொஞ்சம் ஈரப்பதம் இருந்தால் அந்த மல்லியும் நம்ம வத்தல் அந்த எள்ளு இதெல்லாம் நைஸாக அரைப்படாது. இப்போ இதில் கூட நம்ம இந்த எடுத்து வச்ச பூண்டு சேர்த்துக்கிடலாம், புளியும் சேர்த்துக்கிடலாம், தேவையான உப்பும் சேர்த்துக்கிடலாம். இப்போ இது திரும்ப அரைச்சி கொண்டாடலாம். இப்போ இதை அரைச்சி கொண்டாந்தாச்சு. இந்த அளவுக்கு தான் இது அரைப்படும். நம்ம முதல்ல எந்த அளவுக்கு அரைப்பட்டிருந்தது அவ்வளோதான் அரைப்படும். அதுக்கு மேலே இப்போ இந்த புளியும் இந்த பூண்டும் இப்போ அரைப்பட்டிருக்கு உப்பு கூட சேர்ந்து. இப்போ இதை ஒன்றை தட்டி ஆற வச்சுக்கலாம். கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஒரு டப்பாவில் தட்டி ஒரு டப்பாவில் சேர்த்து நீங்கள் நல்லா ஏர் டைட் டப்பாவில் போட்டு மூடி வச்சிங்கன்னா இது கெட்டே போகாது. ஏன்னா புளி சேர்த்துருக்கோம். நீங்கள் 15 நாள் ஒரு மாதம் கூட வச்சுக்கிடலாம் வெளியே. இட்லி பொடியில் இப்படி ஒரு பொடியாக நீங்கள் நினைப்பீங்க. இது மாதிரி நீங்கள் ஒரு தடவை நீங்கள் பண்ணி பாருங்கள். அப்புறம் இது இல்லாமல் இட்லியோ தோசையோ நீங்கள் எதுவுமே சாப்பிட மாட்டீங்க. இது இட்லி தோசைக்கும் மட்டும் இல்லை, நம்ம சாம்பார் சாதம் தயிர் சாதம் சாப்பிடும்போது இது கொஞ்சம் கூட்டி சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும், உடம்புக்கும் நல்லது. இப்போ எனக்கு உப்பெல்லாம் சரியாக இருக்குது. உங்களுக்கு உப்பு வேணுன்னா இந்த நேரத்தை பொடி உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிடலாம். இதை ஆறின உடனே ஒரு டப்பாவில் சேர்த்து மூடி வச்சுக்கிடுவோம். இப்போ இருக்கட்டும். ஆறிடுச்சு. இது ஒரு கண்ணாடி போலில் அல்லது ஒரு ஸ்டீல் டப்பாவில் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நானும் ஒரு கண்ணாடி போலில் தான் சேர்த்து வைக்கேன். இது மாதிரி ஒரு டேஸ்டான எள்ளு பொடி நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இது மாதிரி எள்ளு பொடி கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நம்ம பதிவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தினசரி புது புது டிஷ்ஷானா நம்மளோட பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எந்த சமையலும் பொறுமையாக சமைச்சா அருமையாக இருக்கும். Thank you for வாட்சிங்.